தமிழக அரசின் போக்குவரத்து துறை நிர்வாகத்தில் தொழில்நுட்ப பணியாளர்கள், அமைச்சு பணியாளர்கள் என இரண்டு பிரிவு பணியாளர்கள் பணியாற்றி வருகிறார்கள். இந்த இரண்டு பிரிவு பணியாளர்களுக்கு இடையில் பிரச்சனைகள் ஏற்பட்டு போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. இந்த சந்தர்ப்பத்தில் RTO பணியிடம் முதல் deputy transport commissioner, joint transport commissioner, transport commissioner இந்த பணியிடங்கள் அனைத்தும் நிர்வாக பணியிடங்களாகும். இந்த நிர்வாக பணியிடங்களில் தொழில்நுட்ப அதிகாரிகள் இருப்பதால் துறைகளுக்கு கெட்ட பெயர் வந்து கொண்டே இருக்கிறது. குறிப்பாக மனித தலையீடு இல்லாமல் மெஷின்கள் மூலமாக நேர்மையான உத்தரவுகளை பிறப்பிக்க வேண்டும் என மத்திய அரசாங்கம் சொல்லியிருக்கிறது. அதிலே குறிப்பாக ஓட்டுநர்களுக்கு எவ்வாறு லைசன்ஸ் கொடுக்க வேண்டும், அக்ரிடிட்டட் பயிற்சி சென்டர், ட்ரைனிங் சென்டர் உருவாக்கப்பட வேண்டும். அதே போல வாகனங்களுக்கு தகுதி சான்று வழங்குவதற்கு தனியான மிஷின்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. அதன் மூலமாக தகுதி சான்றுகள் வழங்கப்பட வேண்டும். அதே போல புதிய வாகனங்கள் பதிவு செய்வதற்கு வாகனங்களை அலுவலகத்திற்கே கொண்டு வராமல் அங்கங்கே டீலர்களே பதிவு செய்து விடலாம் என்ற நடைமுறையையும் மத்திய அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இந்த மூன்று நடைமுறைகளையும் நடைமுறைப்படுத்தாமல் தொழில்நுட்ப அதிகாரிகள் அமைச்சு பணி பிரிவினர்களுடைய பதவி உயர்வுகளையும் சேர்த்து பறிப்பதற்கு முயற்சிக்கிறார்கள். குறிப்பாக மாண்புமிகு தமிழக முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்கள் RTO பணியிடங்களில், நிர்வாக பணியிடங்களில் 1/5 பங்கு பணியிடங்களை அமைச்சு பணி பிரிவினர்களுக்கு வழங்கியிருந்தார் 92ஆம் ஆண்டில். அவர் வழங்கிய அந்த பணியிடங்களை தொழில்நுட்ப அதிகாரிகள் பறிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதே போல சோதனை சாவடிகளில் டெக்னிக்கல் படித்தவர்களுடைய பணிகள் எதுவுமே கிடையாது. அந்த பணிகளிலிருந்து அமைச்சு பணி பிரிவினர்களை அகற்றுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதே போல வாகனங்களினுடைய இதர பணிகளில் எங்கெல்லாம் தொழில்நுட்பம் தேவையில்லையோ அங்கெல்லாம் அமைச்சு பணியாளர்களுக்கு பதவி உயர்வு வாய்ப்புகள் இருக்கின்றன. இவற்றையெல்லாம் டாக்டர் கலைஞர் அவர்கள் வழங்கினார். அந்த பணிகளை எல்லாம், அந்த பதவிகளை எல்லாம், அந்த அதிகாரங்களை எல்லாம் தொழில்நுட்ப அதிகாரிகள் பெறுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதை எதிர்த்து கடந்த 17ஆம் தேதி கருப்பு சட்டை அணிந்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நேற்றைய தினம் மாநிலம் முழுவதும் 90% பணியாளர்கள் பங்கேற்ற ஒரு நாள் ஒட்டுமொத்த சிறுவிடுப்பு போராட்டம் நடைபெற்றது. இதற்கு பிறகு 30/9/2024 முதல் 30/4/2024 முதல் மாநிலம் முழுவதும் அனைத்து அரசு போக்குவரத்து துறை பணியாளர்களும் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார்கள். இவ்விஷயத்தில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தலையிட்டு மாண்புமிகு முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்கள் வழங்கிய பதவி உயர்வுகளையும் பணியிடங்களையும் அமைச்சு பணி பிரிவிலிருந்து பறிப்பதற்கான முயற்சிகளை தடுத்து நிறுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். கு. பாலசுப்ரமணியன், சிறப்பு தலைவர், தமிழ்நாடு போக்குவரத்து துறை பணியாளர் ஒன்றிப்பு.